வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். மன்னார் துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய இராணுவத்தில் பணியாற்றும் சிப்பாய் ஒருவர் உள்ளடங்கலாக மூன்று பேர் கைது. யாழ்ப்பாணத்தில் நகைக்கடை உரிமையாளரிடமிருந்து மூன்று மில்லியன் ரூபாய் பணத்தை மிரட்டி பறித்த இலங்கை இராணுவத்தின் விசேட அதிரடிப்படையைச் சேர்ந்த சிப்பாய்கள். அமெரிக்காவுக்கு விஜயம் செய்ய உள்ள ஜனாதிபதி. பலத்த மழையுடனான வானிலை காரணமாக நாட்டின் ஐந்து மாவட்டங்களுக்கு பாதிப்பு. அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் விரைவில் புதிய வாகனங்கள். முன்னாள் அமைச்சர் விஜித விஜயமுனி சொய்சா கைது. தொடர்பான விரிவான செய்திகள். மன்னார் நீதிமன்றத்திற்கு முன் கடந்த வியாழன் காலை இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய இராணுவத்தில் பணியாற்றும் சிப்பாயொருவர் உள்ளடங்கலாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இராணுவத்தில் பணியாற்றும் குறித்த சிப்பாய் மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி நடுக்குடா கடற்கரை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் நகைக்கடை உரிமையாளரிடமிருந்து மூன்று மில்லியன் ரூபாய் பணத்தை மிரட்டி பறித்ததற்காக இலங்கை இராணுவத்தின் விசேட அதிரடிப்படையைச் சேர்ந்த இரண்டு சிப்பாய்கள் மற்றும் காப்புறுதி நிறுவனம் ஒன்றின் மாவட்ட முகாமையாளர் மேலும் ஒருவர் உட்பட மொத்தமாக நால்வர் யாழ்ப்பாணம் போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் முப்பத்தி ஒன்பது தொடக்கம் ஐம்பது வயதுக்குட்பட்ட மகையாவ, கடுகல் தோட்டை, பத்தேகம மற்றும் மணிக்கின் ஆகிய பகுதிகளில் வசிப்பவர்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்காவுக்கு விஜயம் செய்ய உள்ளதாக விவசாய அமைச்சர் கே டி லாஸ்காந்த் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் அடுத்த வெளிநாட்டு விஜயம் அமெரிக்காவுக்கானது என குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் ஜனாதிபதி ஜப்பானுக்கு அதிகாரப்பூர்வ விஜயம் மேற்கொள்வார் என தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி, நுவரெலியா, காலி, அனுராதபுரம் மற்றும் குருநாகல் ஆகிய ஐந்து மாவட்டங்களை அதிக மழையினால் பாதிக்கப்பட்டுள்ளன. குறித்த மாவட்டங்களில் முன்னூற்றி இருபத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த தொள்ளாயிரத்தி பத்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அனர்த்தங்களால் ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு பேர் தொடர்ந்தும் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் விரைவில் புதிய வாகனங்கள் வழங்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தர்மபிரிய திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அனைத்து எம்பிக்களுக்கும் புதிய வாகனத்தை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். இதுவரை எம்பிக்களுக்கு வாகனங்கள் எதுவும் வழங்கப்படவில்லை.
ஒரு அமைச்சருக்கோ அல்லது பாராளுமன்ற உறுப்பினருக்கோ தமது கடமைகளை நிறைவேற்றுவதற்கு வாகனம் தேவை, அதனை நாங்கள் மறுக்க முடியாது என வடமேல் மாகாண இயந்திரவியல் மற்றும் உபகரண அதிகார சபையின் குருநாகல் கிளைக்கு ஆய்வு சுற்றுப்பயணம் செய்தபோது ஊடகவியலாளர்களிடம் பேசுகையில் அவர் கூறியுள்ளார். முன்னாள் அமைச்சர் விஜித விஜயமுனி சொய்சா கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டவிரோதமாக நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட பாகங்களை பயன்படுத்தி பொருத்தப்பட்ட லொரியை வைத்திருந்த குற்றச்சாட்டில் பாணந்துறை மத்திய ஊழல் தடுப்பு பணிக்குழுவால் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கப்புத்தொலை முத்துவானவத்தை தோட்டத்தில் கண்டெடுக்கப்பட்ட முன்னாள் அமைச்சருக்கு சொந்தமானது என்று கூறப்படும் லாரி கைப்பற்றப்பட்டுள்ளது. அவரை வாகனத்துடன் பதுளை நீதவான் நீதிமன்றத்தில் திங்கட்கிழமை ஆஜர்படுத்த உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தனது அடுத்த உத்தியோகபூர்வ விஜயமாக ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு செல்லவுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று தெரிவித்துள்ளார். ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இருந்து தமக்கு உத்தியோகபூர்வ அழைப்பு ஏற்கனவே கிடைத்துள்ளதாக களுத்துறையில் நடைபெற்ற கூட்டத்தில் ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். இலங்கைக்கு நன்மை பயக்கும் அரசாங்க ஒப்பந்தத்திற்கு எரிபொருளை இறக்குமதி செய்வதற்கான சாத்திய கூறுகள் குறித்து அரசாங்கம் ஆராயும் என ஜனாதிபதி தெரிவித்தார். நிலவும் மோசமான வானிலை காரணமாக கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து அரச பாடசாலைகளுக்கும் நாளை விடுமுறை வழங்கப்படுவதாக கிழக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் இந்த நாட்களில் மாகாணத்தில் உள்ள பாடசாலைகளில் பரீட்சைகள் நடைபெறுவதால் நாளை நடைபெறவிருந்த பரீட்சைகளை எதிர்வரும் சனிக்கிழமை நடத்துவதற்கு தீர்மானித்துள்ளதாகவும் ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். தென்னந்தோட்டத்தில் உள்ள களஞ்சிய சாலையின் கதவு உடைக்கப்பட்டு நானூற்றி ஐம்பது தேங்காய்கள் திருடப்பட்டுள்ள சம்பவம் பிபில போலீஸ் பிரிவில் இடம்பெற்றுள்ளது. பிபில போலீஸ் பிரிவின் மகியங்கனை வீதிக்கு அருகிலுள்ள தென்னந்தோட்டத்தில் இருந்து அறுபத்தி ஐந்து ஆயிரம் ரூபாய் பெறுமதியான நானூற்றி ஐம்பது தேங்காய்கள் திருடப்பட்டுள்ளதாக பிபில போலீசார் தெரிவிக்கின்றனர். தேங்காய்களுடன் தேங்காய்களை உரிக்க பயன்படுத்தப்பட்ட இரும்பு தூண் மற்றும் மண்பட்டையும் எடுத்து செல்லப்பட்டுள்ளன. மன்னார் துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய இராணுவத்தில் பணியாற்றும் சிப்பாய் ஒருவர் உள்ளடங்கலாக மூன்று பேர் கைது. யாழ்ப்பாணத்தில் நகைக்கடை உரிமையாளரிடமிருந்து மூன்று மில்லியன் ரூபாய் பணத்தை மிரட்டி பறித்த இலங்கை இராணுவத்தின் விசேட அதிரடிப்படையைச் சேர்ந்த சிப்பாய்கள். அமெரிக்காவுக்கு விஜயம் செய்ய உள்ள ஜனாதிபதி. பலத்த மழையுடனான வானிலை காரணமாக நாட்டின் ஐந்து மாவட்டங்களுக்கு பாதிப்பு. அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் விரைவில் புதிய வாகனங்கள். முன்னாள் அமைச்சர் விஜித விஜயமுனி சொய்சா கைது.